எபிசோட் 82. அன்றே தங்களது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அடம்பிடித்த குழந்தைகளை ஒரு வழியாக சமாளித்து விட்டான் ரக்ஷத். ஐஸ்கிரீம் பார்லருக்கு யாஷிகாவை அழைத்து சென்றவன், இங்க பாரு குட்டிமா, ஸ்டார்டிங்ல நீ பிரெக்னண்டா இருக்கன்னு தெரிஞ்சு நானே உன்கிட்ட எவ்வளோ கோவப்பட்டேன். ரக்ஷித் வீட்டுக்கே வந்து உன்னை அடிச்சு கூட இருக்கேன். ஆனாலும் அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டேன் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம அம்மாவும் கொஞ்ச நாள்ல அவங்களோட கோபம் எல்லாம் பறந்து போய் எப்பவும் போல உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி அழுதுகிட்டே இல்லாம கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணு என்று பேசி பேசியே யாஷிகாவை சமாளித்து விட்டான் ரிஷி. என்ன இருந்தாலும் நீ அம்முவை அடிச்சிருக்க கூடாது மீனா. கல்யாணம் ஆகி புருஷன் குழந்தைகள்னு அவ முன்னாடி நீ அவளை அடிச்சது ரொம்பவே தப்பு என்று மீனாம்பிகையிடம் கூறினார் ஆதிகேசவன். அப்போ உங்க பொண்ணு பண்ணிருக்கிற வேலைக்கு அவளை மடியில படுக்க போட்டு கொஞ்சம் சொல்றீங்களா? அவ பண்ணது தப்புன்னு உங்களுக்கு புரியலையா? ஒரு அப்பாவா உங்க பொண்ணு தப்பு பண்ணதுக்கு கோவப்படாம பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க. தன் மகளின் மீதிருந்த கோபம் முழுவதும் இப்பொழுது தன் கணவரின் மீது திரும்பியது மீனாம்பிகைக்கு. நம்ம பொண்ணு பண்ணது தப்புதான், நான் ஒத்துக்கிறேன் என்று ஆதிகேசவன் கூற, நம்ம பொண்ணு இல்ல உங்க பொண்ணு என்று கோபமாக கூறினார் மீனாம்பிகை. சரி, என் பொண்ணுதான் என்று அழுத்தமாக கூறியவர், என் பொண்ணு பண்ணது தப்புதான். ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியா குழந்தைங்களோட சந்தோஷமா வாழும் பொழுது நீ அம்முவை கை நீட்டி அடிச்சதும் தப்புதான் என்றார் ஆதிகேசவன். அதை கேட்டு விரக்தியாக புன்னகைத்தவர், ஆமா, இன்னைக்கு யாஷிகாவை அடிச்சதும் என் தப்புதான். ஒரே பொண்ணுன்னு அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்து வளர்த்ததும் என் தப்புதான். அவ ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறேன்னு சொல்லும்போது ரிஷி கூட சேர்ந்து அதுக்கு சம்மதிச்சதும் என் தப்புதான். மாசா மாசம் அவன் வீட்டுக்கு வராத போதும் என்ன ஏதுன்னு அங்க போய் பார்க்காம யாஷிகாவை நம்பினதும் என் தப்புதான். இப்படி எல்லா தப்பும் நான் பண்ணி இருக்கும்போது தப்பே பண்ணாத உங்க பொண்ணை அடிச்சதும் என் தப்புதான் என்றார் மீனாம்பிகை. மீனா, முடிஞ்சதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. இப்போ நமக்கு பேரன் பேத்தின்னு 3 குழந்தைங்க இருக்காங்க. ஏற்கனவே நீ ரிஷி அடிச்சதை பார்த்ததுல இருந்து கனிஷ்காவுக்கு உன்னை பிடிக்கிறது இல்ல. இன்னைக்கு குழந்தைங்க கண் முன்னாடியே அவங்களோட அம்மாவையும் அடிச்சிட்ட. இன்னமும் நீ இப்படியே அம்மு மேல கோவப்பட்டுட்டு இருந்தனா அப்புறம் குழந்தைங்க 3 பேரும் அவங்க கிட்ட உன்னை நெருக்கவே விட மாட்டாங்க என்று மீனாம்பிகையை எச்சரித்தார் ஆதிகேசவன். இப்ப என்ன, உங்க பொண்ணுகிட்ட நான் கோவப்படக்கூடாது அதானே உங்களுக்கு வேணும்? அதுக்கு எதுக்கு குழந்தைங்களை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்றீங்க என்று மீனாம்பிகை ஆற்றாமையுடன் கேட்க, நான் பிளாக்மெயில் பண்ணல மீனா, அதுதான் உண்மை. 4 வயசு பசங்களா இருந்தாலும் நீ அவங்களோட அம்மாவை அடிச்ச உடனே எப்படி கோவமாவும் அதே சமயம் தைரியமாவும் உன்னை எதிர்த்து நின்னாங்கன்னு பார்த்தல. இந்த வீடு பிடிக்கல, பாட்டிய பிடிக்கல, இன்னைக்கே நம்ம வீட்டுக்கு போகலாம்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா அப்புறம் குழந்தைங்க இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க மீனா என்றார் ஆதிகேசவன். பார்ப்பதற்கும் குணாதிசயங்களிலும் மூவரும் வெவ்வேறு மாதிரியாக இருந்தாலும் தன் அம்மாவிற்கு ஒன்றென்றால் கோபம் மட்டும் அவர்களின் அப்பாவைப் போல் வருவதை புரிந்து கொண்டார் மீனாம்பிகை. வயதான காலங்களில் எல்லோரும் விரும்புவது ஒரு தாத்தா பாட்டியாக தன் பேரன் பேத்திகளுடன் காலத்தை கழிக்க வேண்டும் என்பதுதான். தன் செல்ல மகளின் முத்து போன்ற 3 குழந்தைகளின் எதிர்ப்பை சம்பாதிக்க விரும்பாதவர், சரிங்க, இதுக்கு மேல உங்க பொண்ண நான் எதுவும் சொல்ல மாட்டேன், போதுமா? ஆனா அவ மேல எனக்கு கோவம் போற வரைக்கும் யாரும் என்னை யாஷிகா கிட்ட பேச சொல்லி கம்பல் பண்ணவும் கூடாது என்றார் மீனாம்பிகை. மனைவியின் சொல்லே மந்திரம் என அதற்கு சம்மதித்தார் ஆதிகேசவன். மேலும் 2 நாட்கள் அங்கிருந்துவிட்டு மூன்றாம் நாள்தான் மனைவி குழந்தைகளுடன் தன் தங்கையையும் அழைத்து கொண்டு அவனது வீட்டிற்கு சென்றான் ரக்ஷத். இதுதான் முதல் முறையாக 3 குழந்தைகளும் ஒன்றாக ரிஷியின் வீட்டில் இருந்தது. அவர்கள் கிளம்பிய பிறகே அந்த வீடே வெற்றிடமாகி போனது. அந்த 2 நாட்களும் குழந்தைகளிடம் பேச எவ்வளவோ முயற்சித்தார் மீனாம்பிகை. ஆனால் மூவரும் மீனாம்பிகையிடம் முகம் கொடுத்து கூட பேசாமல் இருந்ததை பார்த்தவள், பாட்டி உங்ககிட்ட ஆசையா பேசும்போது நீங்க கோவப்படக்கூடாது, அது ரொம்ப தப்பு, புரியுதா என்று யாஷிகா தன் குழந்தைகளுக்கு கூறியவுடன் தான் மீனாம்பிகையிடம் ஓரளவுக்கு பேச ஆரம்பித்தனர் மூவரும். தன் அண்ணன் கூறிய வார்த்தைகளால் யாஷிகாவின் மனம் சமாதானம் அடைந்தாலும் ஒரே வீட்டிலிருந்தும் அவளது மீனு அவளிடம் பேசாமல் இருப்பதை பார்க்கும் பொழுதெல்லாம் யாஷிகாவின் கண்களில் கண்ணீர் வராமல் இல்லை. தன் மகளுக்கு தண்டனை கொடுப்பதாய் நினைத்து கொண்டு தானும் அந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார் மீனாம்பிகை கண்களில் கண்ணீருடன். மீண்டும் தன் தங்கையின் கல்யாணத்தின் போது தொழில்களிலிருந்து ஒரு நீண்ட விடுப்பு தேவைப்படும் என்பதால் தினமும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு இரவில்தான் வீட்டிற்கு வருவான் ரக்ஷத். தங்களின் ஒரே பேத்தியின் கல்யாணம் இன்னும் சில நாட்களில் நடக்க இருப்பதால் மீண்டும் ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர் மாறனும் வேதவள்ளியும். வீட்டிற்கு வந்திருந்தவர்களை நன்றாகவே உபசரித்து பார்த்து கொண்டாள் யாஷிகா. ஆனால் அவளாக வலிய வந்த அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. ஒரு சிறு பெண்ணின் மனதில் தாங்கள் பேசிய வார்த்தை எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தால் வீட்டில் அனைவரிடமும் நன்றாக சிரித்து பேசுபவள் தங்கள் இருவரிடம் மட்டும் அளவாக பேசுகிறாள் என்பதை உணர்ந்து தங்களின் தவறை புரிந்து கொண்டனர் இருவரும். யாஷிகா, எங்களை மன்னிச்சிடுமா. அன்னைக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் பத்தி நாங்க தப்பா பேசினது ரொம்பவே தப்புதான் என்று இருவரும் மனதார மன்னிப்பை வேண்ட, என்னை பத்தி நீங்க எவ்வளோ கேவலமா பேசியிருந்தாலும் என்னால அதை தாங்கிக்க முடியும் பாட்டி. ஆனா என் குடும்பத்தை பத்தி நீங்க பேசுனதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. இருந்தாலும் வயசுல பெரியவங்க, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் பாட்டி. உங்களை மன்னிக்கிற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல என்றாள் யாஷிகா. எங்க மேல இன்னும் உனக்கு கோவம் இருக்காமா? வேதவள்ளி கேட்க, கோவம் இல்ல பாட்டி, வருத்தம் மட்டும்தான் இருக்கு. விடுங்க, அதுவும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும் என்றாள். குழந்தைகளையும் தன் தங்கையையும் பார்க்க வருவது போல் ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்து தன் வருங்கால மனைவியை சைட்டடித்துக் கொண்டிருந்தான் ரிஷி. ஆனால் ஒரு நாளும் அனுஷாவிடம் பேச அவன் முயற்சித்தது கூட இல்லை. ரிஷி ரொம்ப டீசென்டாக்கும். நாத்தனாரும் அண்ணியாரும் உயிர் தோழிகளாக போயினர். ஆமா, இதுல யார் நாத்தனார் யார் அண்ணி? ரக்ஷத்தின் வீட்டு பக்கமே வரவில்லை என்றாலும் மீனாம்பிகையின் மனம் முழுவதும் யாஷிகாவையும் அவளது 3 குழந்தைகளையும் தான் சுத்தி வந்து கொண்டிருந்தது. முதல் பத்திரிகையை அவர் அவர்களின் குலதெய்வ கோவிலுக்கு வைத்த பிறகு சம்மந்தி வீட்டிற்கு வைப்பது வழக்கம். அவ்வாறே ஆதிகேசவன், மீனாம்பிகை, ரிஷி மூவரும் ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்திருந்தனர். ஒரு பெரிய தாம்பூல தட்டில் ஐவருக்குமான ஆடைகள் பழங்களோடு சேர்த்து பத்திரிகையும் வைத்து தரப்பட அதை மலர்ந்த முகத்துடன் ஒன்றாக சேர்ந்து வாங்கிக் கொண்டனர் யாஷிகாவும் ரக்ஷித்தும்.
தன் அம்மா ஒருமுறையேனும் தன்னிடம் பேசுவாரா என்று யாஷிகா எதிர்பார்த்து கொண்டிருக்க அவரோ அவளிடம் மட்டும் மௌன விரதத்தை கடைபிடித்தார். அதன் பிறகு வந்த நாட்களில் இரு குடும்பங்களும் திருமண வேலையில் மூழ்கியிருந்தனர். ஒருபுறம் ரக்ஷித் தன் தங்கையின் திருமணத்திற்காக சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என்று அனைவருக்கும் திருமண அழைப்பிதழ் வைக்க, மற்றொரு புறம் ரிஷியும் அவனது பெற்றோர்களும் அதே வேளையில் பிஸியாக இருந்தனர். யாஷிகாவிற்கு பிரசவம் பார்த்த கமலா டாக்டருக்கு பத்திரிகை வைப்பதற்காக அவரது வீட்டிற்கு யாஷிகாவுடன் சென்றான் ரக்ஷித். அங்கு கமலா டாக்டரை பார்க்கும் வரை தான் எங்கு வந்திருக்கிறோம் என்று கூட தெரியாமல் ரக்ஷித்துடன் சந்தோஷமாக வந்தாள் யாஷிகா. அவர் வீட்டின் காலிங் பெல் அடிக்கப்பட சத்தம் கேட்டு கதவை திறந்த கமலா டாக்டர், ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலங்காத்தாலேயே யார் வந்திருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே கதவை திறக்க அவர் அங்கு பார்த்தவுடன் கனிஷ்காவை பற்றிய உண்மைகளை ஏன் மறைத்தீர்கள் என்று ரக்ஷித் அவரிடம் கோவப்பட்டு விடுவானோ என்ற பயம் தொற்றிக்கொண்டது யாஷிகாவிற்கு. நான் தான் ஆண்டி ரக்ஷித் என்று சிரித்த முகமாகத்தான் நின்றிருந்தான் அவன். பரவாயில்லையே, ரொம்ப நாள் ஆனாலும் இந்த ஆண்டியை ஞாபகம் வச்சு வீட்டுக்கு வந்திருக்கே அவர்களை வரவேற்றவர் உபசரித்துக் கொண்டே கேட்க, உங்களை போய் என்னால மறக்க முடியுமா ஆண்டி? என் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதான் உங்களுக்கு இன்விடேஷன் வைக்கலாம்னு வந்தோம் என்றான் ரக்ஷித். என்னது, உனக்கு தங்கச்சியா? சின்ன வயசுல இருந்து உன்னை பார்த்துட்டு இருக்கேன், நீ வீட்டுக்கு ஒரே பையன் தானே என்றார் கமலா. நடந்தவர்களை ரத்தின சுருக்கமாக அவரிடம் கூறினான் ரக்ஷித். அப்புறம் இப்ப எனக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கா ஆண்டி என்று ரக்ஷித் கூற அவரோ யாஷிகாவை தான் பார்த்தார். என்ன ஆண்டி அப்படி பாக்குறீங்க? ஒரு குழந்தைக்கு யாஷிகா அம்மானா நான் தானே அப்பா, அதனாலதான் கனிஷ்கா என்னோட பொண்ணாவையே ஏத்துக்கிட்டேன் என்றான் ரக்ஷித். அதை கேட்டதும் தான் போன உயிர் திரும்பி வந்ததைப் போல உணர்ந்தார் கமலா. ஒரு சில ரகசியங்கள் எப்பொழுதும் ரகசியமாக காக்கப்படுவதுதான் நல்லது. அப்படி இல்லை என்றாலும் நம்மை நம்பி நமக்காக உதவி புரிபவருக்கு நாம் உபத்திரம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதால் கனிஷ்கா தன் மகள்தான் என்ற உண்மை தனக்கு தெரியும் என்பதை டாக்டர் கமலாவிடம் காட்டிக்கொள்ளவில்லை ரக்ஷித். கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்க வரணும் ஆண்டி என்று அவரிடம் இன்விடேஷனை கொடுக்க அதை சந்தோஷமாக வாங்கிக் கொண்டவர் கல்யாணத்திற்கு வருவதாக கூறினார். ரொம்ப thanks Rakshit. எதுக்கு டார்லி? டாக்டர் கிட்ட உங்களுக்கு உண்மை தெரியும்னு சொல்லாம இருந்ததுக்கும் அவங்க கிட்ட நீங்க கோவப்படாம இருந்ததுக்கும் ரொம்ப thanks என்று யாஷிகா கூற, அன்னைக்கு உண்மை தெரியும் பொழுது டாக்டர் மேல ரொம்ப கோவம் இருந்ததுதான். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையால நீ அவங்க கிட்ட உதவி கேட்டு உனக்காக உதவி பண்ணவங்க கிட்ட நான் எப்படி கோவப்பட முடியும் என்று காரை ஓட்டிக் கொண்டிருந்தவன் யாஷிகாவின் கையை தன் நெஞ்சில் வைத்துக் கொண்டான் ரக்ஷித்.